ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Chettiar kitchen. உங்கள் அனைவருக்கும் செட்டியார் கிச்சன் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். குதிரைவாலி அரிசியை வச்சு பாயாசம் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாயாசம் செய்கிறதுக்கு நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருந்த குதிரைவாலி அரிசி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதோட பாயசத்துக்கு இன்றைக்கி சீனி தாங்க சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியாகவும் வரும். 2 டேபிள் ஸ்பூன் அரிசிங்கிறதுனால இந்த அளவு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். இதை தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அதோட நமக்கு பால் 1/2 லிட்டர் தேவையாக இருக்குங்க. தண்ணி சேர்த்து நம்ம பாயசம் செய்ய போகிறதில்ல, பால்லே தான் வேக விட போகிறோம். அதுக்காக 1/2 லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. பாயசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சட்டுன்னு பாயசம் செஞ்சிடலாங்க. கடாயில் நெய்யை சேர்த்துக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருந்தோம்ல, அதை சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் முந்திரி பருப்பை அதில் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி முந்திரி பருப்பு சட்டுன்னு கருகிரும். கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த முந்திரி பருப்பை எடுத்துட்டு அதே நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது அரிசியோட ரா ஸ்மெல் போயிட்டு பாயசம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது பாயசம் நல்ல டேஸ்ட்டாக வருங்க. பாயசம் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட நம்ம துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்ததும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி கருகிரும், பாயசத்தோட டேஸ்ட்டே கெட்டு போயிடும். உருளைக்கிழங்கு அரிசியும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம பாலை சேர்த்துடலாம். 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருந்தோங்க, அதில் பாதி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அரிசியும் உருளைக்கிழங்கும் பால்லே நல்லா வேகட்டும். நெய்யில் வறுத்துருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமே வெந்து வந்துடும். நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் போதும், சீக்கிரமே வெந்துடும். இப்போ மீதமாக இருக்க பாலையும் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. 2 ஏலக்காயோட அரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாயசத்துக்கு தேவையான சீனியை சேர்த்துடலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருந்ததை அதோட ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அரிசிக்கு 4 டேபிள் ஸ்பூன் சீனி சரியாக வரும். இனிப்பு அதிகமாக வேணும்னா கூடுதலாக கொஞ்சம் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்ததும் பாயசம் கொஞ்சம் இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கும்போது இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிருங்க. பாயசம் நல்லா கொதித்து திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை அதோடு சேர்த்துடலாம். கிஸ்மிஸ் பழம் வேணும்னா அதையும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாயசம் நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். kuthiraivali payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் பாதாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். Thank you.